News T N நேயர்களுக்கு வணக்கம். நம்ம தொடர்ந்து டெய்லியுமே எடப்பாடி அவர்கள் எங்கெங்கெல்லாம் போறாரு, என்னென்னலாம் பண்றாருன்றத பத்தி பேசிட்டு இருக்கோம். அந்த விதத்துல நேத்தி பார்த்தேன் அப்படின்னா காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புத்தூர், உத்திரமேரூர் இந்த மூணு தொகுதிகளுக்கு போயிருந்தாரு. அங்க காஞ்சிபுரம் போனதும் அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, அண்ணாவை வளர்த்த மண் இந்த காஞ்சிபுரம் தான். இங்க வந்து அண்ணாக்கு மக்கள் செல்வாக்கு நிறைய இருந்துச்சு. இன்னைக்கு அதே இடத்துல நானும் நின்று பேசுறேன், அதே மக்களுடைய செல்வாக்கு எனக்கும் இருக்கு அப்படின்னு நினைக்கும் பொழுது கொஞ்சம் பெருமையா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அது போக இன்னொரு குறிப்பா முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நேத்து தாவேகாவுடைய இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில நடந்துச்சு. ஸோ அங்க வந்து அவர் பல விஷயங்கள் பேசியிருந்தாரு. ஆஹ் மாநாடு தாங்க, சினிமா ஷூட்டிங்லாம் இல்ல, மாநாடு தான்.
மாநாடு தானா? இல்ல, முதல் மாநாட்டுக்கும் இரண்டாவது மாநாட்டுக்கும் ஒரு வித்தியாசமும் இல்லையே. டயலாக்லாம் வச்சு மாறாம அப்படியே வருது. அதனாலதான் மாநாடா கேட்டுக்கிட்டேன்.
அது ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தவர் தான் கேட்கணும், பேசின தளபதியே கேட்கக்கூடாது. அவரு துண்டு சீட்ல என்ன இருக்கோ அதை பார்த்து பேசுறாரு, அவரை போய் குறை சொன்னா எப்படி?
ம்.
ஸோ அங்க வந்து பாஜக தான் பாசிச பாஜக, பாய்சன் திமுகன்ற மாதிரி பல விஷயம் பேசியிருந்தாரு.
ம்.
குறிப்பா பாஜகவோட கூட்டணியில இருக்கக்கூடிய அதிமுக பத்தியும் சில விஷயங்கள் பேசியிருந்தாரு.
ம்.
அதுக்கு நம்ம எடப்பாடி அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா,
பேர் புதிய அரசியல் கட்சி தொடங்கிவிட்டு இரண்டாவது மாநாடு தான் நடத்தி இருக்கிறாங்க. அதுக்கு வயசு ஒன்றரை வயசு குழந்தை. ரெண்டு மாநாடுக்கே இப்படின்னா
கட்சி புது கட்சி ஆரம்பிச்சு ஒன்றரை வருஷம் கூட ஆகல, அது ரெண்டாவது மாநாடு தாங்க போட்டிருக்காங்க. அந்த கட்சி ஒன்றரை வயசு குழந்தைக்கு சமம்.
ம். ம்.
நான் இதை பத்தி பேசி டைம் வேஸ்ட்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி இந்த தொகுதிகள்லாம் போயிருக்காருல, அங்கவே அவர் சொல்லிட்டாரு. ஸோ அது போக நான் இப்ப கட்சி ஆரம்பிச்சு மாநாடு நடத்தினவன் கிடையாது, எத்தனை மாநாடு எத்தனை வருஷமா இந்த கட்சியில இருக்கேன்றது எனக்கு மட்டும் இல்ல மக்களுக்கே தெரியும்.
ம்.
அதனால அவங்க அந்த விமர்சனம் சொல்றாங்க, இவங்க இந்த விமர்சனம் சொல்றாங்க, அதுக்கு நம்ம பதில் பேசணும்னு அவசியமே கிடையாது. அதாவது vijay வச்சிருக்க கட்சியெல்லாம் ஒரு கட்சியே இல்ல, அது ஒரு பொருட்டா நினைச்சு பேசணும்னு அவசியமே இல்ல அப்படின்ற.
ஏன் அவர் வந்து இந்த பதிலை சொல்லியிருந்தாரு அப்படின்னா, vijay அவர்கள் வந்து நேத்து மாநாட்டுல பேசும்போது ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. என்னன்னா, அதிமுகல இருக்கக்கூடிய தொண்டர்கள் எல்லாருமே சிதைஞ்சு போயிட்டாங்க.
ம்
அம்மா இருக்கும்போது எந்த அளவுக்கு தொண்டர்கள் அதிகமா இருந்தாங்களோ இப்ப அதெல்லாம் காணாம போயிடுச்சு. காரணம் என்ன அப்படின்னா, எடப்பாடி அப்படின்ற ஒருத்தர் வந்து அதிமுகக்குள்ள உள்ள வந்ததுனால கட்சியே சிதைஞ்சு போயிருக்கு அப்படின்னு சொன்னதுனால இந்த விமர்சனம் வந்திருக்கு.
ஆமா, அது போக இன்னொரு விஷயமும் சொல்லியிருந்தாரு. ஆஹ் இத்தனை வருஷமா சினிமால நடிச்சிட்டு சினிமால மார்க்கெட் போற கடைசி காலத்துல அரசியலுக்கு வந்தவன் நான் கிடையாது.
போல இன்றைக்கு பல்வேறு திரைப்படங்களிலே நடித்து அந்த திரைப்படத்தின் மூலமாக வருமானத்தை பெற்று அவர் ஓய்வு பெறுகின்ற காலகட்டத்திலே அரசியல் தொடங்கிய நிலை கிடையாது. இளைஞர் பருவத்திலே பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் ஈர்க்கப்பட்டு அன்று முதல் இன்று வரை ஐம்பத்தி ஓரு ஆண்டு காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக பாடுபட்டு
என்னோட வரலாறு தெரியுமா? போஸ்டர் ஒட்டி கொடி கம்பம் தூக்கி தெரு தெருவா போய் பிரச்சாரம் பண்ணி அப்படி வட்டம் மாவட்டம் ஆகி எம்எல்ஏ எம்பி அதுக்கப்புறம் முதல்வர் ஆகியிருக்கேன் நானு, இப்ப இந்த கட்சியோட பொதுச் செயலாளர் நானு, அதனால சினிமாக்காரோட என்ன சேர்த்து வச்சு பேசாதீங்க, ஏன்னா அவரு மார்க்கெட் போற கடைசி காலத்துலதான் அரசியலுக்கு வந்திருக்காரு அப்படின்ற ஒரு கருத்தையுமே எடப்பாடி அவர்கள் சொல்லியிருந்தாரு.
ம்.
பெரும்பாலும் vijay அவர்கள் மேல விமர்சனம் வைக்கக்கூடியவங்க சொல்ற ஒரு முக்கியமான விஷயமே இதுதான். சோ நேத்து அவர் பேசும்பொழுது ஆஹ் பல விஷயங்கள் போன மாநாட்டுல பேசின சில விஷயங்கள் அப்படியே பேசியிருந்தாரு. அது போக ஏதாவது நம்ம பேசணும், அதாவது இந்த ரைமிங்கா சில டைலாக் எல்லாம் பேசியிருந்தாரு. வேட்டா லேட்டா, ஆஹா சொல்றதுக்கு
ம். அங்கிள் இதெல்லாம் ரொம்ப தப்பு அங்கிள் அப்படின்னு சொல்லி திமுக விமர்சனம் பண்ணியிருந்தார்ல. எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, திமுக வந்து எந்தெந்த பாயிண்ட்லாம் மத்திய அரசு நோக்கி வச்சிருந்தாங்களோ அதே பாயிண்ட் தான் அவரும் பேசியிருந்தாரு. இந்த நீட்டுக்கு நீட்டு எதிர்ப்பா இருக்கட்டும், கீழடி அகழ்வாராய்ச்சி விஷயமா இருக்கட்டும், இல்லைன்னா கச்சத்தீவு விஷயமா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு ஒரு பாயிண்ட்டுமே திமுக வந்து மத்திய அரசு நோக்கி என்ன வைக்கிறாங்களோ அதை அப்படியே காப்பி அடிச்சு சொல்லியிருக்காரு.
ம்
ஏன் இவர் பேசணும்னு நினைச்சா எவ்வளவோ விஷயம் இருக்கு மக்களுக்கு பேச வேண்டியது. ஆணவ படுகொலை பத்தி பேசல, கவினை பத்தி பேசல, கஸ்டடி பத்தி பேசல, தூய்மை பணியாளர்கள் பத்தி பேசல, எதுவுமே பேசாம சம்மந்தமே இல்லாம சரி என்னத்தையா பேசி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதே பாயிண்ட் பேசுறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்? இதுல இன்னொன்னும் சொல்லிக்கிறாரு என்ன அப்படின்னா, இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல திமுகவுக்கும் எங்களுக்கும் நேருக்கு நேர் போட்டியாம்.
ஆமா, இருமுனை போட்டியாம்.
ம்.
ஆக்சுவலி இவரு திமுகவும் பாஜகவும் ரகசிய கூட்டணியில இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தார்ல, இவரு நேத்தி பேசின விஷயங்கள்ல இருந்தே தெளிவா தெரியுது விஜயும் ஆஹ் திமுகவும் தான் ரகசிய கூட்டணியில இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா மத்திய அரசை பார்த்து திமுக என்னெல்லாம் கேள்வி கேட்டு நச்சரிக்கிறாங்களோ அதே கேள்விதான் நேத்து இவருமே கேட்டிருக்காரு. அப்போ இதுல இருந்தே தெள்ள தெளிவா தெரியுது vijay ரொம்ப டைரக்டாவே திமுகவோட ரகசிய கூட்டணியில தான் இருக்காரு. இதை எப்படி ஒரு விமர்சனமா வைக்கிறாங்க அப்படின்னா, கமலஹாசன் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் அப்போ இந்த மாதிரி தான் வாரிசு கட்சியெல்லாம் ஏத்துக்கூடாது அப்படின்னு டார்ச் லைட் எடுத்து டிவி எல்லாம் அடிச்சு பறக்க விட்டாரு. அதை பார்த்து பல பேர் சில்லறையெல்லாம் செதற விட்டாங்க. இது எதுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜினா, திமுகவுக்கு அகைன்ஸ்டா இருக்கக்கூடிய கட்சிகளோட வாக்குகளை பிரிக்கிறதுக்காக கமல கமல்ன்ற ஒரு ஒருத்தரை இறக்குனாங்க. இப்ப அதே மாதிரி விஜய்ன்ற ஒருத்தரை இறக்கியிருக்காங்க திமுக. நீங்க வேணா பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறமே vijay வந்து டைரக்டா திமுகவோடையோ இல்ல இன்டைரக்டா திமுகவோடையோ ஒரு கூட்டணிக்கு வருவதற்கான நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் அரசியல் விமர்சகர்கள்லாம் ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்களே.
ம் அதே மாதிரி ஒரு ஒரு மக்களையுமே பார்க்கும்போது அதிமுக ஆட்சியில எந்தெந்த நல்ல விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே தான் இருக்காரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும் அவருடைய ஆட்சி இருக்கும்போது தான் அந்த பயிர்க்கடன் வந்து தள்ளுபடி பண்ணாங்க அப்படின்றது அதையுமே இங்க குறிப்பிட்டிருந்தாரு. அது மட்டும் இல்லாம திமுக வந்து வச்சு செஞ்சிருந்தாரு. என்னன்னா, ஆஹ் மக்களுக்கு என்ன ஒரு விஷயம் நடந்தாலுமே அது எதுக்குமே ரியாக்ட் பண்ணாம தேர்தல் வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சுட்டு இந்த ஒரு நாலு மாசமா திமுக அரசு ரொம்ப வேலை பார்க்குது, அதிகமா வேலை பார்க்குது. அப்ப இவங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ஆட்சி கிடையாது, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த கடைசி ஆறு மாசம் தான் ஆட்சி அப்படின்னு சொல்லி கிண்டலா ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு.
ஸோ அது போக இவர் காஞ்சிபுரம் போயிருந்தார்ல, காஞ்சிபுரம்னாலே பட்டுக்கு ஃபேமஸ். அங்க வந்து கைத்தறி நெசவாளர்கள் ரொம்பவே அதிகமா இருந்தாங்க.
ரொம்பவே அதிகமா இருப்பாங்க. ஸோ இவர் அதிமுக ஆட்சியில இருக்கும் பொழுது
கைத்தறிக்கு இருநூறு யூனிட், விசைத்தறிக்கு எழுநூத்தி ஐம்பது யூனிட் கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம்.
கைத்தறி நெசவாளர்களுக்கு இருநூறு யூனிட் வந்து மின்சாரம் ஃப்ரீயா கொடுத்திருந்தாங்க. விசைத்தறி நெசவாளர்களுக்கு எழுநூத்தம்பது யூனிட் ஃப்ரீயா கொடுத்திருந்தாங்க. நீ யோசிச்சு பாரு, இந்த திமுக வீட்டுக்கு வீடு நூறு யூனிட் ஃப்ரீயா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு கொள்ளை அடிக்கிறாங்க. அதாவது எழுபத்தாறு சதவீதம் கரண்ட் பில்லை கூட்டியிருக்காங்க.
ம்.
ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் கட்டிட்டு இருந்த இடத்துல இன்னைக்கு ஐயாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் கட்டுறாங்க. அந்த அளவுக்கு கரண்ட் பில்லை உயர்த்திருக்கு இந்த திமுக. ஆனா அதிமுக எவ்வளவு ஆஹ் சங்கட்டமான சூழல் இருந்தாலும், நிதி பற்றாக்குறை பற்றாக்குறை இருந்தாலுமே மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளையோ இல்ல மக்களுக்கு செய்ய செய்யக்கூடிய நலத்திட்டங்களையோ எதுலையுமே கை வச்சதே கிடையாது. இப்ப மறுபடியும் ஆட்சிக்கு வந்தா மக்களுக்கு அதே விஷயங்களை நாங்க பண்றோம் அப்படின்ற மாதிரி எடப்பாடி அவர்கள் சொல்லியிருக்காரு.
ம்.
இவர் இப்போ ஸ்டாலின் அவர்கள் எடுத்துக்கிட்டோம்னா இவர் ஒரு பத்து வாக்குறுதி எடுத்து வச்சு இங்க போய் அது பண்ற அது பண்றேன்னு சொல்லுவாரு. ஆனா இவரு எந்தெந்த தொகுதிக்கு போறாரு, இப்ப காஞ்சிபுரம்ல இந்த விஷயம் சொல்லியிருந்தாரா, இப்ப ஒவ்வொரு தொகுதிக்கு போனா அந்த தொகுதிக்கு ஏத்த மாதிரி விஷயங்களை பேசுவாரு. இப்ப தூத்துக்குடி அந்த சைட்லாம் போகும்போது மீனவர்கள் ரொம்ப அதிகம், மீனவர்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, மீனவர்களுக்கு என்னென்ன நலத்திட்டம் பண்ண முடியுமோ அதை தூத்துக்குடி சைடு பேசினாரு. இப்ப காஞ்சிபுரம் வந்திருக்கும் போது இங்க கைத்தறி நெசவாளர்கள் அதிகமா, இவங்களுக்கு என்ன தேவையோ அதை சொல்லியிருக்காரு. அப்படியே நம்ம சிவகாசி சைடு பார்த்தோம் சிவகாசி சைடு பார்த்தோம்னா அங்க பட்டாசு அவங்க அதிகம், அவங்களுக்கு என்ன தேவையோ அதை சொல்றாரு.
ம்.
இந்த மாதிரி மக்களுக்கு என்ன தேவையோ மக்களுக்கு என்ன வேணுமோ அதை தான் செய்வேன்னு சொல்றாரே தவிர ஒரு பத்து வாக்குறுதி கொடுத்துட்டு இதை நான் செய்யறேன்ற மாதிரி எந்த இடத்துலயுமே அவர் சொல்லவே இல்லை.
ம். ம். அது மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு விஷயமும் சொல்லியிருந்தாரு. கிட்னி முறைகேடு அப்படின்றது திமுக ஆட்சிக்கு வந்து கைவந்த கலை இல்லையா?
உம்
அதுல சம்பந்தப்பட்டவங்க யார் யாருன்னு தெரிஞ்சும் இன்னமுமே ஏன் வந்து ஆக்ஷன் எடுக்கல, இன்னும் ஏன் கைது பண்ணல? அப்போ அந்த அளவுக்கு திமுகவோட அதிகாரிகளுடைய அந்த பலம் வந்து அதிகமாயிடுச்சா, அந்த அதிகார பலம் அப்படின்றது ரொம்பவே அதிகமாயிருக்கு அப்படின்னு சொல்லி இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாரு.
ஆமா, இப்ப பொதுவாவே திமுக ஆட்சியில மக்களுக்கு தான் பிரச்சனை வரும். ஆனா இங்க அரசு அதிகாரிகள், அதுவும் இல்லாம அரசு அதிகாரிகளுக்கே அவ்வளோ பாதுகாப்பு இல்ல, காவல்துறையினருக்கு பாதுகாப்பு இல்ல, சட்ட ஒழுங்கு சரியில்லை, ரவுடிசம் அதிகமாயிடுச்சு அப்படின்ற மாதிரி மக்கள் எல்லாம் ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க. அதுக்கும் எடப்பாடி அவர்கள் நாங்க ஆட்சிக்கு வந்தா எல்லாத்தையுமே சரி பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது போக மதுரையில வந்து தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, சோ அதை பத்தியும் நேத்து vijay அவர்கள் மாநாடு மதுரையில தான் நடந்துச்சு. ஆனா அதுல அவர் அதை பத்தி ஒரு விஷயம் கூட பேசல.
ஆமா.
அதுவும் இல்லாம மதுரையில தான் மாநாடு நடக்குது, மதுரையில தான் அந்த போராட்டமும் நடக்குது. ஒரு தடவை நேர்ல கூட போய் சந்திக்கவே இல்லை vijay. மாநாட்டுக்கு வந்தாரு, எப்படி அங்கேருந்து ஏரோப்ளேன்ல வந்து இறங்கி அங்கேருந்து கேரவான் வந்து அங்கேருந்து இங்க வந்தாரோ அதே மாதிரியே கிளம்பிட்டாரு.
ம்.
ஆஹ் மக்களை சந்திக்கிறதா, மக்களோட குறைய கேட்கறதா, மக்களோட கோரிக்கை கேட்கறதா எதுவுமே பண்ணல. இதுல இருந்தே தெரியுது இது எந்த மாதிரியான கட்சி அப்படின்றதையுமே எடப்பாடி அவர்கள் சொல்லியிருந்தாரு.
ம். ஸோ தொடர்ந்து வந்து அடுத்தடுத்து எந்தெந்த இடங்களுக்கு போறாரு, மக்கள்கிட்ட என்னென்ன பேசுறாரு அப்படின்றத அடுத்தடுத்த பதிவுல வந்து பார்ப்போம்.
நன்றி.
நன்றி.